ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் வந்து எளிமையான முறையில் நான் எப்படி விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செஞ்சேன்றதை பார்க்கலாம். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய முன்முதல் கடவுளான விநாயகருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி இங்கே அமர்த்தியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எருக்கும் விநாயகருக்குமே அபிஷேகம் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். களிமண்ணான, ஏன்னா எங்கள் வீட்டு பழக்கம் அப்படி தான். களிமண்ணான விநாயகர் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து அவருக்கு வந்து அருகம்புல் மாலை, அதுக்கப்புறம் எருக்கம்புல் மாலைலாம் வச்சு இங்கே வந்து அவருக்கு வழிபாடு முடிச்சாச்சு. இங்கே சூப்பராகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஜம்முன்னு உட்காந்துருக்காரு பாருங்கள். இவர் எப்படி இருக்காருன்றது என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்ச மாதிரியான பலகாரம், லட்டு இது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நான் வச்சுட்டேன். ஏன்னா வந்து நம்மளால் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் இல்லை, உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் வந்து செய்யுங்க. அது எளிமையான கடவுள் இல்லையா விநாயகர், அதனால் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பார். இதுதான் அன்றைக்கி நான் பண்ணேன். Thank you.